அஸ்ஸலாமு அலைக்கும். தியானம் நிறைவு, வெளியே வந்தார் பிரதமர் மோடி. கன்னியாகுமரி விவேகானந்தர் மண்டபத்தில் பிரதமர் நரேந்திர மோடி தனது நாற்பத்தி ஐந்து மணி நேர தியானத்தை நிறைவு செய்து கொண்டு வெளியே வந்தார். விவேகானந்தர் மண்டபத்தில் பணியாற்றிய ஊழியர்களுடன் குழு புகைப்படம் எடுத்துக்கொண்ட பிரதமர் மோடி அங்கிருந்து திருவள்ளுவர் சிலைக்கு சென்றடைந்தார். அங்கு திருவள்ளுவர் சிலைக்கு மோடி மரியாதை செலுத்தினார். கன்னியாகுமரியில் உள்ள விவேகானந்தர் பாறைக்கு வந்த பிரதமர் மோடி வியாழக்கிழமை இரவு ஏழு மணிக்கு தனது தியானத்தை தொடங்கினார். முதல் நாள் தியானத்தை நிறைவு செய்த பிறகு அங்கு அவருக்காக தயார் செய்யப்பட்டிருந்த தனி அறையில் ஓய்வெடுத்தார். பின்னர் இரண்டாவது நாள் தியானத்தை சூரிய வழிபாட்டுடன் வெள்ளிக்கிழமை அதிகாலை தொடங்கினார். இன்று காலை மீண்டும் சூரிய வழிபாடு நடத்திவிட்டு விவேகானந்தர் மண்டபத்தை வலம் வந்தார். சனிக்கிழமை பிற்பகல் மூன்று மணிக்கு பிரதமர் நரேந்திர மோடி நாற்பத்தி ஐந்து மணி நேர தியானத்தை நிறைவு செய்து கொண்டு வெளியே வந்தார். விவேகானந்தர் பாறையிலிருந்து புறப்பட்டு திருவள்ளுவர் சிலைக்கு சென்று பார்வையிட்டார். நூற்றி முப்பத்தி மூணு அடி உயர திருவள்ளுவர் சிலையின் பாதத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் மூன்று நாள் தியான நிகழ்ச்சியை முடித்துக்கொண்டு பிரதமர் நரேந்திர மோடி கன்னியாகுமரியிலிருந்து புறப்பட்டார். கடந்த மூன்று நாள்களாக காவல்துறையினர் குவிக்கப்பட்டு கட்டுப்பாட்டில் வைக்கப்பட்டிருந்த கன்னியாகுமரி கடல் பகுதியில் பொதுமக்கள் அனுமதிக்கப்பட்டதை தொடர்ந்து இயல்பு நிலை திரும்பியிருக்கிறது. சுவாமி விவேகானந்தர் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு கன்னியாகுமரியில் உள்ள இதே பாறையில் மூன்று நாட்கள் தியானம் செய்த பிறகு அமெரிக்காவின் சிகாகோ ஆன்மீக மாநாட்டில் கலந்து கொண்டு சொற்பொழிவாற்றினார். இதை நினைவு கூறும் வகையில் பிரதமர் மோடியும் விவேகானந்தர் நினைவு மண்டபத்தில் நாற்பத்தஞ்சு மணி நேரம் தியானத்தில் ஈடுபட தீர்மானித்திருக்கலாம் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொம்போது மக்களவைத் தேர்தல் பிரச்சாரம் முடிந்த பிறகு உத்தரகண்ட் மாநிலம் கேதார்நாத்தில் மோடி தியானத்தில் ஈடுபட்ட நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மக்களவை தேர்தல் பிரசாரத்தை முடித்துக்கொண்டு நேராக அவர் வியாழக்கிழமை குமரி வந்து நாற்பத்தி ஐந்து மணி நேர தியானத்தை நிறைவு செய்து கொண்டு சனிக்கிழமை மாலை தில்லி செல்கிறார். நன்றி.